வணக்கம் நண்பர்களே. ஆயுதமேந்திய குழுக்களின் வீழ்ச்சி என்ற என்னுடைய பார்வையில் முதலில் நான் எடுத்துக்கொள்வது, வருத்தமாக இருந்தாலும், தமிழ் பேசும் உள்ளங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும், அது விடுதலை புலிகள் இயக்கம்தான் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காரணம், ஆயுதம் ஏந்தியவர்கள் வளர்ந்தார்கள், வீழ்ந்தார்கள், மீண்டும் எழ முடியாத அளவிற்கு வீழ்ந்தார்கள். இதுதான் முக்கியம். அங்கு ஒரு இனப்படுகொலை நடந்ததே, அதை பற்றி நீ பேச மாட்டாயா என்று என்னை கேட்கலாம். நான் கூறுகிறேன், இனப்படுகொலை நடந்ததை தடுப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. ஆனால் இனப்படுகொலையை நாம் அணுகிய விதம், இந்தியா அணுகிய விதம் இருக்கிறதே, அதில் தான் கேள்வி வருகிறது. அங்கு ஒரு இனக்குழு அங்கு தன்னை ஆயுதமேந்திய குழுவாக அறிவித்து, ஒரு பெயரையும் அறிவித்து அங்கிருக்கும் அரசாங்கத்தை எதிர்க்கும் பொழுது நாம் எடுத்திருக்க வேண்டிய நிலைப்பாடு என்ன? இங்குதான் சிக்கல் வருகிறது. அன்றைக்கு இருந்த அரசியல் தலைவர்களுடைய முதிர்ச்சி, நீண்ட கால நீண்ட தூர பார்வையற்ற அவர்களுடைய கொள்கைகள், இவைகள் தான் நம்மளை மேலும் மேலும் இந்திய இலங்கை சிக்கல்கள் உறவுகளில் சிக்கலை உருவாக்கியது என்று நான் கருதுகிறேன்.